காஃபி டீ எல்லாம் மறந்துடுங்க. இந்த மாதிரி மில்க் ஷேக் பண்ணி சாப்பிடுங்க. டெய்லி ஒரு கிளாஸு நமக்கு உடம்புக்கு அவ்வளோ ஆரோக்கியம். கேரட் சாப்பிட்றது ரொம்ப நல்லது. வீட்டில் நம்ம ஆரோக்கியமாக பண்ணி சாப்பிட்லாங்க. ரொம்ப ஈஸி, வேலையும் ரொம்ப ஈஸி. ட்ரை பண்ணுங்கள் நீங்களும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு மில்க் ஷேக் பண்ண போகிறேங்க. கேரட் வச்சு மில்க் ஷேக் பண்ண போகிறேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஹோட்டலெல்லாம் நமக்கு மில்க் ஷேக் பண்ணி தருவாங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. அதே மாதிரி நம்ம வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். 4 கேரட் இருந்தால் போகிறோம், அரை லிட்டர் பால் இருந்தால் போதுங்க. ஈஸியாட்டு நம்ம வீட்டிலே பண்ணி ஆரோக்கியமாக சாப்பிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது பண்ணுறதுக்கு 1 லிட்டர் பால் எடுத்துருக்கேன். தண்ணி ஒரு டம்ளர் ஊற்றி காய்ச்சினா போதும். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி ஒரு டம்ளர் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 கேரட் எடுத்துருக்காங்க. இது தோலை சீவி எடுத்துக்கலாம். நம்ம தோலை இந்த மாதிரி ரைஸாக துருவி எடுத்துக்கோங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்குங்க. க்ரீம் நல்ல க்ரீம் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் தோல் இந்த மாதிரி நைஸாக துருவி எடுத்துக்கோங்க. லாஸ்ட்டில் மூடையும் அந்த சைடு இருக்க மூடையும் கட் பண்ணி எடுத்துட்டோம்னா க்ளீன் ஆயிருங்க. இப்போ எல்லாத்துலேயும் தோலை துருவி எடுத்துக்கலாம். தோலை துருவி எடுத்தாச்சு. தோலை வந்து நம்ம வேஸ்ட் பண்ணாண்டாங்க, அப்படியே செடிக்கு போட்டோம்னா உரமாயிடும், நல்லா பூ பூக்கும். அப்புறமா ஒரு குக்கர் எடுத்துக்கோங்க. குக்கரில் வந்து 5 கேரட்டையும் துருவி நல்லா கழுவி வாஷ் பண்ணி போட்டாச்சு. இல்லை பாலுங்க, முங்குற அளவுக்கு பால் ஊற்றிக்கோங்க. நான் பாலை வந்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். ஆட் பண்ணியாச்சு. ஒரு விசில் வந்து ஃபுல் ஃபிலிம் வைங்க. அப்புறம் 3 விசில் 4 விசில் லோ ஃப்ளேமில் வச்சு அவிச்சு எடுத்துக்கோங்க. நல்லா அவிஞ்சிருச்சு, சூப்பராக அவிஞ்சிருச்சுங்க. இது வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா முழுமையாக ஆற விட்டு அரைங்க. அவசரமாக தேவைன்னா ஃபேன் காற்றுல ஆற வச்சு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. பால் ஃபுல்லாக நம்ம அரைக்கணும், அப்படியே ஊற்றக்கூடாது. மிச்சம் இருக்க பாலை நம்ம அரைச்சி தான் ஊற்றணும். ஏன்னா ஆடையெல்லாம் இருக்கும். அதனால் அரைச்சி ஊற்றுனீங்கன்னா தான் நல்ல க்ரீம் கிடைக்குங்க உங்களுக்கு. இப்போ இது கூட வந்து கொஞ்சம் பால் ஆட் பண்ணி ஒரு 4 ஏலக்காய் போட்டுக்கோங்க. அப்புறமா வெள்ளை சுகருங்க, நமக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. நாட்டு சர்க்கரையும் போடலாம். நாட்டு சர்க்கரை போட்டேன்னா கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகுங்க, வேறு ஒன்றும் இல்லை. இது கூட கொஞ்சம் ஐஸும் கூட கொஞ்சம் பால் விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா சூப்பராக க்ரீமாக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நல்லா அரைச்சாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ க்ரீமியாக கிடச்சிருக்கு பாருங்கள்.
பவுலில் ஆட் பண்ணியாச்சு. மிச்சம் இருக்க பாலையும் நான் விட்டு அரைச்சி ஆட் பண்ணிட்டேன். எந்த அளவுக்கு உங்களுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் கேரட்டும் ஆட் பண்ணிக்கோங்க, பாலும் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 1 லிட்டர் பால் காய்ச்சினேன், ஆனால் 1 லிட்டரையும் ஊற்றலை. தேவைன்னா நம்ம கூட கொஞ்சம் ஆட் பண்ணிடலாம். வெண்ணிலா எசன்ஸையும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க வாசனைக்காண்டி. அப்புறமா நட்ஸுங்க, நம்ம எந்த நட்ஸ்னாலும் பாதாம் பிஸ்தா எதுனாலும் நம்ம கட் பண்ணி போட்டுக்கிடலாம். போட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டம்ளரில் ஆட் பண்ணி சர்வ் பண்ணி சாப்பிடணுங்க. சூப்பராக மிக்ஸ் பண்ணியாச்சு. க்ரீம் எவ்வளோ அழகாக கிடச்சிருக்கு பாருங்கள் நமக்கு. ஹோட்டல் சுவையில் நம்ம வீட்டிலே பண்ணியாச்சுங்க. யாருமே வீட்டில் பண்ணதுன்னு சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்குது. 2 டம்ளரில் ஆட் பண்ணியாச்சு. நமக்கு ஐஸ் போட்டுக்கலாம். அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. ரொம்ப ஆரோக்கியம் கூட நம்ம பண்ணி சாப்பிட்றது. காஃபி டீ சாப்பிட்றதுக்கு பதில் இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. கேரட்டு சாப்பிட்றது நம்ம உடம்பும் நல்ல பளபளப்பு கொடுக்கும். கேரட்டு சாப்பிட்டிங்கன்னா ஆரோக்கியமான மில்க் ஷேக் பண்ணியாச்சுங்க. வீட்டில் ஸ்ட்ரா போட்டு நம்ம அப்படியே சாப்பிடலாம். காலையில் ஒரு கிளாஸ் சாப்பிட்டா போகிறோம், நமக்கு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டே தேவையில்லை.
சூப்பராகிட்டு கேரட் மில்க் ஷேக் பண்ணியாச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாகிட்டு இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப க்ரீமியாக இருக்குது, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வச்சுக்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீட்டில் சந்திப்போம். பாய்.